என் உயிரினும் மேலான ஆத்ம பந்துக்களுக்கு இனிய காலை வணக்கத்துடன் மலையப்பனை பிரார்த்தித்து ஆசீர்வாதம். விஷ்ணு சகஸ்ரநாமத்தின் தொடர்ச்சியில் நேற்று விட்டதில் இன்றைக்கி 4 லைன் 3 வாட்டி சொல்லிவிட்டு முதல்ல ஒரு வாட்டி சொல்லிடுறேன். எல்லோரும் பயனடையணும், எல்லோரும் நல்லா நடக்கணும், லோகம் க்ஷேமமாக இருக்கணும். அதுக்கு இது மாதிரி தெய்வத்துறை திருவருளையும் தெய்வத்துறை நாமத்தை சொன்னால் தான் ஆத்மபலம், தெய்வ பலம், சரீர பலம், சைன்ய பலம்ன்ற மாதிரி கண்ணனால் கேட்கப்பட்டு விபீஷணன் மூலம் நம்மளுக்கு கிடச்சிது, புரிஞ்சுக்கிறோம். ஓம் அஸ்ய ஸ்ரீ விஷ்ணோ திவ்ய, ஓம் அஸ்ய ஸ்ரீ விஷ்ணோ திவ்ய, ஓம் அஸ்ய ஸ்ரீ விஷ்ணோ திவ்ய சகஸ்ரநாமஸ்தோத்திரமந்திரஸ்ய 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 ஸ்ரீ வேதவ்யாசோ பகவான் ருஷிகி, ஸ்ரீ வேதவ்யாசோ பகவான் ருஷிகி, ஸ்ரீ வேதவ்யாசோ பகவான் ருஷிகி. ஓம் அஸ்ய ஸ்ரீ விஷ்ணோ திவ்யசகஸ்ரநாமஸ்தோத்திரமகாமந்திரஸ்ய ஸ்ரீ வேதவ்யாசோ பகவான் ருஷிகி. ஓம் அஸ்ய ஸ்ரீ விஷ்ணோ திவ்யசகஸ்ரநாமஸ்தோத்திரமகாமந்திரஸ்ய ஸ்ரீ வேதவ்யாசோ பகவான் ருஷிகி. அஸ்ய ஸ்ரீ விஷ்ணோ திவ்யசகஸ்ரநாமஸ்தோத்திரமகாமந்திரஸ்ய ஸ்ரீ வேதவ்யாசோ பகவான் ருஷிகி. இந்த மாதிரி மூணு முன்னாடி சொல்லிட்டு இருந்தனால என்ன முதல்ல ஒரு வாட்டி சொல்லி பழகும். ஓம் சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சதிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே சர்வ விக்னோபசாந்தியே யஸ்யத் விரதவித்யாத்யா பரிஷத்யா பரஷ்யதம் விக்னம் நிக்னந்தி சததம் விஷ்வக்சேனம் தமாஸ்ரயே வியாசம் வதட்ட நப்தாரம் சக்தேத் பௌத்திரமகல்மஷம் பராசராத்மஜம் வந்தே சுகதாத்தம் தபோநிதிம் வியாசாய விஷ்ணுரூபாய வியாசரூபாய விஷ்ணவே நமோ வை பிரம்ம நிதயே வாசிஷ்டாய நமோ நமः. அவிகாராய சுத்தாய நித்யாய பரமாத்மனே சதைகரூபரூபாய விஷ்ணவே சர்வஜிஷ்ணவே யஸ்ய ஸ்மரணமாத்ரேன ஜன்ம சம்சாரபந்தனாத் விமச்சதே நமஸ்தஸ்மை விஷ்ணவே பிரபவிஷ்ணவே. ஓம் நமோ விஷ்ணவே பிரபவிஷ்ணவே. ஸ்ரீ வை சம்பாயன உவாச்ச சத்பாதன்மானசேச்சேன பாவனானி ச சர்வஜக யுதிஷ்டிரஸ்தாந்தனஹம் புனரேவ அப்யபாஷத. யுதிஷ்டிர உவாச்ச கிமேகம் தெய்வதம் லோகே கிம் பாப்யேகம் பராயணம்.
சுவந்தக்கம் கமச்சந்த பிராப்னுர்மானவாசுபம் கோ தர்ம சர்வதர்மாணாம் பவத பரமோ மதः கிம் ஜபன்முच्यते ஜந்து ஜன்ம சம்சாரபந்தனாத். ஸ்ரீ விஷ்ணுவாச்ச ஜகத்பிரபும் தேவதேவம் அனந்தம் புருஷோத்தமம் ஸ்துவன்னாம சகஸ்தேன புருஷ சததோத்திதः தமேவ சார்ச்சய நித்யம் பக்தியாத் புருஷமவ்யயம் ध्यायन् स्तुवन् नमस्तं च यजमानत्तमेव च अनादिनिधनं विष्णुं सर्वलोकमहेश्वरं लोकाध्यक्षं स्तुवन् नित्यं सर्वदुःखादिको भवेत्। ब्रह्मण्यं सर्वधर्मज्ञं लोकानां कीर्तिवर्धनं लोकनाथं महद्भूतं सर्वभूतभवोद्भवम् एष मे सर्वधर्माणां धर्मोऽधिकतमो मदः। यद्भक्त्या पुण्डरीकाक्षं स्तवे रक्ष्येन्नरस्यदाः। परमं यो महत्तेज परमं यो महत्तपः परमं यो महद्ब्रह्म परमं यः परायणं पवित्राणां पवित्रं यो मङ्गलानां च मङ्गलं दैवतं देवतानां च भूतानां योग्ययः पिताः। यतः सर्वाणि भूतानि भवन्त्यादियुगागमे यस्मिन् च प्रलयं यान्ति पुनरेव युगक्षये तस्य लोकप्रधानस्य जगन्नाथस्य भूपते। विष्णोर्नाम सहस्रं मे शृणु पापभयाभं यानि नामानि गौणानि विद्याधानि महात्मनः ऋषिभिः परिगीतानि धानि वक्ष्यामि बोधये। विष्णोर्नाम सहस्रस्य वेदव्यासो महामुनिः तन्दो नट्टत्तथा देवो भगवान् देवकीसुतः अमृतांसुद्भवो बीजं तक्तिदेवकीनन्दनः तथामाहरयन्तस्य शान्तश्चै विनियुच्यते। विष्णुं जट्टुं महाविष्णुं प्रभविष्णुं महेश्वरम् अनेकरूपदैत्यान्तं नमामि पुरुषोत्तमम्। ॐ अस्य श्रीविष्णोर्दिव्यसहस्रनामस्तोत्रमहामन्त्रस्य ஸ்ரீ வேதவியாசோ பகவான் ருஷிஹி. இன்னைக்கு கடைசி 4 லைன் சொல்லியாச்சு. இதை டெய்லி சொல்லிட்டா முதல்லேருந்து சொல்லி பழகி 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 தான் நான் அவனுடைய நாமத்தை சொல்லி சொல்லி தான் எண்ணம் புத்தி மனசு எல்லாம் ஒரு நிலைப்படுத்தி தோஷம் ரோகம் பிணி அனைத்தையும் தீர்க்கக்கூடிய வல்லமை பொருந்தியவன். கலிப்பத்து மானசிய பிதான் சீனிவாசன். பயனடைவோம் பலனடைவோம். வாழ்வாங்கு நோயில்லாமல் கொடுத்த வாழ்க்கையை வாழ்வை இறைவனுக்காக அர்ப்பணித்து அவனுக்கு நன்றி செலுத்துவதே நாம் அவனுடைய நாமத்தை சொல்வது, சொல்லி பழகி கொள்வது, வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று எல்லாமல்ல அலமேல் மங்கா சமேத ஸ்ரீ சீனிவாச மலையப்ப சுவாமியை பிரார்த்தித்து ராமானுஜன் திவ்ய திருவடிகளே சரணம். வர வெள்ளிக்கிழமைக்கு சுதர்சன ஜெயந்தி. நான் ஏற்கனவே சொல்லிட்டு இருக்கேன் இந்த என்னுடைய ஷார்ட்ஸில் படிச்ச கூட வெள்ளிக்கிழமை யாராவது சுதர்சன வாட்டில் யஜ்ஞம் பண்ணோன்னாலும் சரி, நாங்கள் சுதர்சன ஆழ்வாருங்க வச்சுருக்கோம். அவளை கொண்டு வந்து திருமணம் பண்ணி திருவாராதனம் செய்து அங்கே சகஸ்ரநாமம் படித்து, சஷ்டகம் படித்து, சுதர்சனாஷ்டகம் படித்து பிரசாதம் விநியோகம் பண்ணிட்டு அது மாதிரி பண்ணலாம். இல்லை உங்களுக்கு எது விருப்பப்படுறீங்களோ பண்ணிங்கன்னா வருஷத்தில் ஒரு முறை தான் வருது சுதர்சன ஜெயந்தி. வர வெள்ளிக்கிழமை சித்ரா நட்சத்திரம். புரிஞ்சுட்டு செயல்படுங்க. என்னோடய அலைபேசி நம்பர் 9600196419. அதில் தொடர்பு கொண்டு பண்ணிக்கணும்னு விருப்பப்படுறவா ஏழு பண்ண விருப்பப்பட பண்ணிக்கோ. எல்லாரும் பயனடையணும். ஜெய் சுதர்சனா, ஜெய் ஜெய் சுதர்சனா.